அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து வீடியோ போடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தரப்புல இருந்து அவனுங்க சொல்றது என்னன்னா கிண்டலும் கீவிட்டும் தான் பேசுவானுங்க, வேணும்னே அவதூறுகள் பேசுவானுவோ. இதுதான் வந்து அவனுங்க தொடர்ச்சியா அன்னைய தேதியிலிருந்து இன்னைய தேதி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறானுவோ ஒவ்வொரு வீடியோலும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ நம்ம ஸ்ரீமதி உடன் தீபாவளி அப்படின்னு பாப்பாவோட மணிமண்டபத்துக்கு போயிட்டு அந்த வெடியெல்லாம் வச்சு பூக்கள் பேசுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இதை ஒரு பரதேசி நாய் பார்த்துட்டு அவனுங்க என்ன கமெண்ட் போட்டிருக்கானுங்க அப்படின்னா, நீ ஒரு பைத்தியம், உனக்கு ஒரு வேற வேலையே இல்லையாட்டுக்கு, எப்போ பார்த்தாலும் பூ பேசுது அது பேசுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஒரு பைத்தியம் அப்படின்னு அந்த நாய்ங்க சொல்லுதுங்க. பரவாயில்ல, நம்மளையாவது வந்து பைத்தியமாக தான் இருக்கிறோம். நம்ம யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணுறதில்ல, யாரையும் நம்ம வந்து கொலை பண்ணுறது கிடையாது. இவனுங்க தான் மனசாட்சி இல்லாமல் நம்பிக்கை துரோகம் பண்ணானுங்க. அவனுங்களை நம்பி என் மட்டும் பிள்ளைய படிக்கிறதுக்கு அனுப்பினேன். அப்படி நம்ம படிக்க அனுப்பும் போது அந்த பள்ளி தரப்புல அந்த சாந்தி என்ன சொல்லுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் குழந்தைய என் குழந்தையா பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி சொன்ன அந்த சாந்தி அதனுடைய வாக்கை காப்பாத்துச்சா? நீங்களே சொல்லுங்க. எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணுச்சு. அதை வந்து நம்ம நம்பிக்கை துரோகம் அப்படின்னு கூட சொல்லக்கூடாது. நம்ம வீட்டு குழந்தைய படிக்க போன பல கனவுகளோட பல ஆசைகளோட படிக்க போன ஒரு குழந்தைய அந்த பரதேசி நாயிங்க கொலையை பண்ணிட்டு இதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஸ்ரீமதி வந்து தன்னை தானே அழிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு பொண்ணு, அவ வந்து ஒரு பைத்தியக்காரி அப்படின்னு கடைசியெல்லாம் கதையை கட்டுறானுங்க. இவனுங்கெல்லாம் நல்லகதி போவானுங்களா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இவனுங்களுக்கும் பாப்பாவோட இறப்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னா, இவனுங்க மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய அந்த கால் ரெக்கார்டும் சிசிடிவி பதிவும் தரலாம். அதுவும் தரல. அப்படி இவனுங்களுக்கும் பாப்பாவோட இறப்புக்கும் சம்பந்தம் இல்லாதவன் வந்து அடுத்ததா பிள்ளையோட அந்த இறுதி அஞ்சலியில கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டானா பாருங்க. இப்போ சமீபத்துல நான் ஒரு டெத்துக்கு போயிருந்தேன். அந்த டெத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்க அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க வந்து இறந்துட்டாங்க. அந்த அம்மாவோட பையன் வந்து படிக்கிறான். அந்த அம்மாவோட பையன் ஸ்கூல்ல வந்து டென்த்து படிக்கிறாங்க. அந்த டென்த்து படிக்கிறதுனால அவங்க சாருங்க வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்டோட அவங்க அம்மா இறந்துட்டாங்க, நம்ம வந்து அந்த இறுதி அஞ்சலியில கலந்துக்கணும் அப்படின்னு அந்த பையனுக்காக அந்த இறுதி அஞ்சலியில கலந்துக்க வந்தாங்க. அந்த பையனுக்கு வந்து எல்லா டீச்சரும் ஆறுதல் சொன்னாங்க. கவலைப்படாதப்பா, அம்மா இல்லைன்னு நாங்கள் இருக்கிறோம், நீ நல்லா படி அப்படின்னு சொல்லி அங்கே வந்த அந்த டீச்சர்கள் அனைவருமே அந்த குழந்தைக்கு ஆறுதலாக இருந்தாங்க, அரவணைச்சாங்க. குழந்தைய தட்டி கொடுத்து கவலைப்படாம இருப்பா, நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த அன்பான வார்த்தைகளை சொன்னாங்க. இந்த ஸ்டூடெண்டோட அம்மா இறந்து போனதுக்கே அங்கே உள்ள ஆசிரியர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கும் போது அங்க இவனுங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா இவனுங்க மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னா இவனுங்க வந்திருக்கணும், இல்லை கலந்துருக்கணும். அவங்களுடைய தோழிகளோ அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களோ இவனுங்க பள்ளி ஓனரு இவங்க அத்தனை பேரும் வந்திருக்கணும்ல. வராததுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா கண்டிப்பா அங்க போனோம்னா நம்மளையும் அறியாம ஏதாவது உளறிடுவோம், நம்ம போகக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவங்க தலைமறைவா தான் இருந்தாங்களே தவிர அவங்க நேர்ல வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை. இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு கொலையும் பண்ணிட்டு தலைமறைவா இருந்ததோட மட்டும் இல்லாம நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் இவனுங்க அசிங்கமாகவும் அவதூறமான கமெண்ட் போடுறது நியாயமா அப்படின்னு நினைச்சு பாருங்க. இவங்க மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னா, நீங்க எந்த ஒரு தவறும் பண்ணலை அப்படின்னா நீங்க பாப்பா இறப்புக்கான உண்மையான காரணத்தை உங்ககிட்ட சிசிடிவி பதிவு இருக்கும், இதை வந்து நீங்க வெளியிடலாம் அப்படிங்கிறத எத்தனையோ முறை எத்தனையோ வீடியோல நாங்க சொல்லியிருக்கிறோம். உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னா நீங்க வெளியிடலாம்ல, அப்ப ஏன் நீங்க மூடி மறைக்கிறீங்க? இதுல இருந்து தெரியலையா நீங்க தான் வந்து பாப்பாவோட இறப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். என்னை வந்து பைத்தியக்காரி பூ பேசுது அப்படின்னு சொன்னா இல்லைங்களா, அந்த பரதேசிக்கு முக்கியமா ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாப்பாவோட இந்த மூன்றாம் ஆண்டு நினைவு நாள் வந்துச்சு. அந்த நினைவு நாளுக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒருத்தரால் வர முடியல. அவரோட ஐடி பேரை மறந்துட்டேன், மன்னிக்கணும். அவர் வந்து மறுநாள் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் போட்டிருந்தாரு, அம்மா அம்மா என்னால் நேற்று வர முடியல, இன்னைக்கு தான் பாப்பாவோட மணிமண்டபத்துக்கு வந்தேன். நீங்கள் சொல்லுவது போல அந்த ரோட்ல நான் வரும்போதெல்லாம் எனக்கு அந்த மணி சத்தம் கேட்கல, பா பக்கமாக போகும்போது கூட கேட்கவே இல்லை மணி சத்தம். பாப்பாவோட அந்த மணி மண்டபத்துக்கிட்ட போனேன். போன உடனே பார்த்தீங்கன்னாக்க அந்த மணி மண்டபத்துக்கிட்ட போன உடனே அந்த மணி ஓசை வந்து அமைதியாக இருந்த அந்த மணி என்னை பார்த்ததும் என்கிட்ட பேசிச்சு, நிறையா அதனுடைய ஓசையை கொடுத்தது. அப்பதான் அந்த அம்மா சொல்றது உண்மைதான், இந்த மணி ஓசையின் மூலம் பாப்பா நம்ம கூட பேசுறது உண்மைதான், இந்த அம்மா எத்தனையோ முறை சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அது மட்டும் இல்லாத அந்த நான் போன பிறகுதான் அங்க இருக்கக்கூடிய அந்த பூக்களும் வந்து என் கூட பேசுச்சு. அம்மா நான் வந்து உங்க வீட்டுக்கு என்னால் மறுநாள் வர முடியல, வந்து மெழுகுவத்தி பெருசா எடுத்துட்டு வந்து ஏற்றி வச்சுட்டு போனோமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாருங்க. இவர் கமெண்ட்டை பார்த்துட்டு தான் நான் திரும்ப வந்து போயிட்டு அதுக்கு மறுநாள் போய் பார்த்தேன். அவர் சொன்னது போல அங்கே வந்து அந்த மெழுகுவத்தி இருந்தது. இதே போல இங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் இப்படிதான் சொல்றாங்க. அங்க போகும்போதே ஸ்ரீமதி நம்ம கூட பேசுறா பூக்கள் மூலமும். அந்த பூக்களும் மணியோசையோட மட்டும் இல்லை, அதாவது குருவிகள் வந்து எங்க இருந்து தான் வருமோ அங்க நம்ம போன பிறகுதான் பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து குருவி வந்து கத்துது. இதன் மூலம்தான் நம்ம கிட்ட வந்து எப்பவும் ஸ்ரீமதி பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, எத்தனையோ பேரு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த பரதேசி நாய்ங்க நமக்கு பைத்தியக்காரி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கட்டுறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்னே தெரியல நம்மளை குறை சொல்றதுக்கு.
இந்த உலகத்துல பைத்தியம் மட்டும் இல்லடா, எத்தனையோ பேர் பைத்தியமா இருக்கிறாங்க, படிக்காம இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் விவரம் தெரியாம அறியாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா உங்களை மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்றவங்களும் கொலை பண்றவங்களும் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா யாருமே இருக்கவே முடியாதுடா. கண்டிப்பா சொல்றேங்க, இதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. எங்க வீட்லயும் நான் ரோஸு செடி வச்சிருக்கேன். இவ்வளவு ரோஸு பூக்குதா அப்படின்னா பூக்கவே கிடையாது. ஆனா பாப்பாவோட அந்த மணி மண்டபத்துல நிறைய ரோஸு பூத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அது ஸ்ரீமதியோட அந்த ஒரு சக்தி தாங்க. அதே போல ஸ்ரீமதியோட இந்த சக்தி பாப்பாவோட உயிரை எவன் பிரிச்சானோ, பாப்பாவோட உயிர் பிரிஞ்சதுக்கு என்ன காரணம், யாரு செஞ்சா அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சும் அந்த உண்மைகளை மூடி மறைக்கிற அத்தனை பேத்துக்கும் அவளோட ஆத்மா தண்டனை கொடுக்கும். நமக்கு வந்து யார் யாருக்கு அவ தண்டனை கொடுத்துருக்கா அப்படிங்கிறது நமக்கு வெளியே தெரியாமையே இருக்கும். ஆனா உண்மையிலே எல்லாமே அனுபவிச்சுக்கிட்டு தாங்க இருப்பானுங்க. நம்ம பாப்பாவோட அந்த இறப்புக்கு காரணமா இருந்தா ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா அவங்க எந்த ஒரு பதவியில இருந்தாலும் சரி, அத்தனை பேத்துக்கும் பாப்பாவோட ஆத்மா நிச்சயம் தண்டனை கொடுத்தே தீருங்க. ஆனா ஒரு சிலருக்கு கொடுக்குற தண்டனை நமக்கு வெளியே தெரியும், ஒரு சிலருக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்டனை நமக்கு வெளியே தெரியாமலே போயிடுங்க. ஆனா நிச்சயம் அனைவருமே அனுபவிப்பாங்க. யார் யாரு எந்த அளவுக்கு தப்பு பண்ணாங்களோ அந்த அளவுக்கு தண்டனையை ஸ்ரீமதியோட ஆத்மா கண்டிப்பா கொடுக்குங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போம். Justice for Srimathi.